ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோன் மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாத ராசி புலன்களை பார்க்க இருக்கிறோம் இந்த செப்டம்பர் மாத ராசி புலன்களை பார்ப்பதற்கு முன்பாக இந்த செப்டம்பர் மாத காலகட்டத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை தனி வீடியோ தோப்பில் கொடுக்கலாம் அப்படின்ற நோக்கத்தோடு இந்த வீடியோ தோப்பை பொது மக்களுக்காக அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பொதுவான பலன்களாக இந்த விளக்கத்தை தனி வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா முக்கியமான ஒரு நிகழ்வு கிரகணங்கள் தோஷம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் உதயமாகுதுங்க அதாவது கிரகண காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சந்திர கிரகணம் நிகழ இருக்குது அப்போ ராகுவினால் ஏற்படக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது அன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்திலிருந்து மிட் நைட்டில் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் இந்த காலகட்ட வரலும் சந்திரகிரகணமானது அன்றைக்கி நிகழ இருக்குது இது பூரணமான சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா முழுமையான சந்திரகணம் பிடிபட்ட காலகட்டங்கள் எப்பொழுது அப்படின்னாக்க தொடங்கக்கூடிய காலகட்டம் ஒன்பது மணி ஐம்பத்தாறில் தொடங்கி ஒரு மணி இருபத்தாறு நிமிஷம் மிட் நைட்டில் சந்திரகிரகணமானது போகுது அதில் முழுமையான பவர்ஃபுல்லாக அந்த கிரகணம் ஏற்படக்கூடிய காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு மணி பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரணும் முழுமையான சந்திர கணகணமாக தெரிய போகுது இது இந்தியாவில் தெரிய போகுது இதுக்கு முன்பாகலாம் நடந்த கிரகணங்கள் பார்த்தீங்கன்னா போன ஒரு இடத்துல நடந்ததுனா வெளிநாடுகளில் நடந்ததுனால நமக்கு எதுவும் பாதிப்பு இல்லை ஆனால் இந்த சந்திர கிரகணம் மட்டும் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்துல மட்டும் நம்ம இந்தியாவில் தெரியக்கூடிய ஒரு கிரகணமாக இருக்க போகுது அப்போ இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த கிரகணமாக இருக்கிறதுனால அஹ் பொது மக்கள்கள் கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம் எப்பெல்லாம் கிரகண தோஷங்கள் ஏற்பட போகுதோ எந்த இடத்தில் நிகழதோ அதாவது எந்த நாடுகளில் நிகழதோ அந்த நாடுகளுக்கு ஒரு சில பாதிப்புகள் வரும் இருக்குதுங்க அப்ப ராகு பகவான் கும்பத்தில் நின்று கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவோட சந்திரன் நின்று ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமா இந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி தொடங்க போகுது இது பொது மக்களுக்கு ஒரு சில பாதிப்புகளையும் கொடுக்கும் ஒரு சில நட்சத்திரங்களுக்கு யோகங்களும் கொடுக்க போகுது அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் இந்த கர்ப்பிணி பெண்கள் இந்த நேர காலகட்டத்தில் கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே வராமல் இருக்கிறது நல்லாயிருக்கும் சந்திரகிரகணம் இரவு நேரத்தில் நடைபெறதுனால பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது மக்களுக்கு ஏன்னா அந்த நேரத்தில் மக்கள் அனைவருமே வீட்டு உள்ளதாக இருக்கும் முக்கியமாக இந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் மிக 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 கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த கிரகண தோஷங்களில் கொஞ்சம் வெளியில் வந்து சுற்றி உலாவணும் அந்த கிரகணத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கர்ப்பிணி பெண்கள் மட்டும் நினைக்கிறாங்க அப்படின்னா அதோட கதிர்வீச்சு அதிகமாக இருக்கிறனால பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கலாம் அதனால் ம அந்த கர்ப்பிணி பெண்களுக்காகவே இந்த வீடியோ கொடுக்கணுன்ற நோக்கத்தோட நான் இந்த வீடியோவை தொகுக்க கொடுக்குறேன் அப்போ அந்த கர்ப்பிணி பெண்கள் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க அன்று பகல் அந்த கிரகண தோஷங்கள் ஏற்படுதற்கு முன்பாக அதாவது பத்து ஒரு பத்து மணிக்கு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்துக்கு தொடங்கிருக்கு பத்து மணிக்கு தொடங்குறதாக எடுத்துக்கங்களேன் அப்போ அதுலேருந்து நான்கு மணி நேர காலகட்டங்கள் முன்பாகவே உணவை எடுத்துக்கொள்கிறதா சிறப்பை தரும் அப்ப அந்த நேரத்துல மட்டும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பாத்துக்குங்க தண்ணி வந்து அருந்தலாம் அந்த தண்ணியில தர்பை புல் போட்டுட்டு நீங்கள் வச்சுக்கிறது நல்லா இருக்கும் அதாவது சொல்ல அன்று சாயந்தரம் சூரியன் அஸ்தமனம் முன்பாகவே அந்த கர்ப்பிணி பெண்கள் மற்ற எல்லாருமே உணவை வந்து அழிந்தறது சிறப்பாக இருக்கும் அதுக்கு ஆறு மணிக்கு பிறகு பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உணவு சாப்பிடக்கூடாது அப்போ சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா செரிமான குறை பிரச்சனைகள் ஏற்படலாம் இது சந்திரனால் ஏற்படுறதுனால உணவு சம்மந்தப்பட்ட பிரச்ச உணவினால தான் பாதிப்புகள் அதிகமாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால ஆறு மணிக்கு பிறகு எந்த ஒரு உணவுப் பொருட்களும் நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடாது அடுத்து தண்ணீர் மட்டும் வேணா த தாகம் இருந்தால் அந்த தர்பை புல்லை மட்டும் போட்டு வச்சுட்டு அந்த தர்பை அந்த தண்ணியை மட்டும் பயன்படுத்திக்கலாம் அவ்வப்போது தேவை இருந்தால் மட்டும் இல்லையே அந்த அன்றைய நைட்டு முழுவதும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எல்லா உணவுப் பொருட்களையும் தவிர்த்து கொள்வது சிறப்பை விதிங்க வெளியில் வந்து சுற்றி உலாவிறத கொஞ்சம் குறைச்சிக்கொள்வது சிறப்பை தரும் அனைத்து மக்கள்களுமே தெரிய சொல்ல வரேங்க எல்லாருமே இப்போ வந்து நவீன காலங்கள் வந்துருச்சு இல்லைங்களா இப்போ கிரகணத்தை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு மக்கள் பார்த்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த வீடியோ தொகுப்புலாம் கொடுத்துருப்பாங்க சென்னைலாம் ஏற்பாடு செய்திருப்பாங்க பார்க்க இருப்பாங்க அது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் குறிப்பிட்ட நட்சத்திரக்காரங்கள் மட்டும் அந்த அந்த மாதிரியான தொகுப்புகளுக்கு போகாமல் தான் விசேஷத்தை கொடுக்கும் அதாவது கும்ப வீட்டில் நடக்க இருக்கு இந்த கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய சதயம் போரட்டாதி உத்திரட்டாதி சதயம் போரட்டாதி உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் புனர்பூசம் விஷாகம் மொத்தம் இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்களும் கம்பல்சரி வெளியில் வராமல் இருந்துக்குங்க கர்ப்பிணி பெண்கள் எப்படி இருக்கணுமோ அதே போல சதயம் போரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விஷாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கர்ப்பிணி பெண்களும் அன்றைய அந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருக்கிறது தான் சிறப்பை தரும் அவர்களுக்கு முழுமையான அந்த ஏன்னா அதோட அவங்களோட ஒன்னஞ்சு ஒம்போதில் அதோட தான் இந்த ராகு கிரகஸ்த கிரகணமானது தொடங்க இருக்குது அதனால இந்த நபர்களுக்கு மட்டும் பாதிப்புகள் அதிகமாக அதிகமாக இருக்கும் இவர்கள் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்கும் மற்ற நபர்கள் வெளியில் போகலாம் அதே போல் வயது மூத்தவர்கள் அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களும் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க இது அப்போ அந்த நேர காலகட்டத்தில் அந்த கிரக காரத்துவம் பெரிய லெவலில் பாதிப்பை தரா மாதிரி உங்களுக்கு தெரியலாம் அந்த கிரகண தோஷங்கள் ஏற்பட்டு அடுத்த நாற்பது நாட்களுக்கு பிறகு தான் அதோட பாதிப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கிறத பார்க்க முடியும் இப்போ உடல் ரீதியான தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம் உணவு குழாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த நபர்களுக்கு வரலாம் அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த நட்சத்திரத்தை நான் சொன்னேன் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா காலையில் எழுந்து பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரது விசேஷத்தை கொடுக்குங்க ஏன்னா ராகு கேதுவின் கண்ட்ரோலை பண்ணக்கூடிய சக்தி விநாயக பெருமானுக்கு மட்டுமே உண்டு அப்போ மறுநாள் செப்டம்பர் ஏழாம் தேதி நைட்டு இந்த கிரகணம் தொடங்க இருக்குது செப்டம்பர் எட்டாம் தேதி அன்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு குளிச்சுட்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வந்தீங்க இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்துட்டு வந்தால் இதனால தோஷங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி விநாயகருக்கு உண்டு ஏன்னா ராகு கேதுவின் ரெண்டு கிரகத்தையுமே அடக்கக்கூடிய சக்தி இந்த விநாயகர் இருக்கிறனால அவரோட சொல்லுக்கு கட்டுப்படுறதுனால இந்த ரெண்டு இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் வழிபாடு செய்து கொள்வது மிகப்பெரிய மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க அதே வேளையில் மற்ற ராசிக்காரர்கள் பெரிய லெவலில் பாதிப்புகள் எதுவும் த விதிங்க அது இந்த கிரகணம் தொடங்கிடுச்சு அப்படின்னாவே அடுத்த அந்த இப்போ ஒவ்வொரு கிரகணமும் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் இயர்லாம் ரெண்டு மூணு கிரகணங்கள் தொடங்குனது ஆனால் இந்தியாவில் தெரியல அதனால நமக்கு பாதிப்பு இல்லை அப்போ எந்த நாடுகளில் கிரகணம் ஏற்படுதோ அந்த நாடுகள் கிரகணம் தொடங்கி அடுத்த கிரகண தோஷங்கள் உண்டாகக்கூடிய காலகட்ட வரலும் ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும் அப்போ ராகுவினால் இந்த நேரத்தில் தொடங்குறதுனால கடல் சீற்றங்கள் ஏன்னா சந்திரனோட அமைப்பில் இருக்கனால நீர் சம்பந்தப்பட்ட விஷயம் கடல் சீற்றங்கள் ஏற்படலாம் பூ அதாவது கடல் அலைகள் பூ ங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நெருப்பினால் பாதிப்பு விமான விபத்துக்கள் இது மாதிரியான ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு மக்கள் அதுக்கு பின்னர் பார்த்திங்க அப்படின்னாக்கா முக்கியமாக அடுத்ததாக மழை காலங்களும் தொடங்க இருக்குது இல்லைங்களா அப்போ மழை காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நவீனமான ஒரு நோய் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு நோய் தொந்தரவுகள் மக்களுக்கு வரதுக்கான இந்த கிரகண தோஷத்தினால மக்களுக்கு அதிகப்படியான நோய் தொந்தரவுகள் ஏற்படலாம் நீரினால் பரவக்கூடிய நோய்கள் அதிகமாக உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்போ மழை காலங்களில் மக்கள் குடி தண்ணீர்களை சுத்தமாக வச்சுக்கணும் மழை அதாவது வெள்ளப்பெருக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய கால இருக்கக்கூடிய இடங்களாக இருந்தால் தன்னோட வீட்டை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறது தண்ணி புகாத அளவில் அந்த வடிகால் வசதிகளாக ஏற்படுத்தி கொடுறது விஷயத்தை கொடுக்கும் நான் இது சொல்லும் தேவையில்லாத விஷயம் இது இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு நினைப்பீங்க இதை அனுபவிக்கும் போது தான் அதோட பாதிப்புகள் தெரியும் அதனால இந்த கிரகண தோஷங்கள் இருக்கிறதுனால பாதிப்புகள் இருக்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய நபர்களாக இருந்தால் மட்டும் தயவுசெய்து சொல்ல வரங்க அடுத்து கரெக்டாக இப்போ செப்டம்பர் ஏழாம் தேதி இந்த கிரகண தோஷம் ஏற்படுது அதுலேருந்து நாற்பது மாதம் நாற்பது நாட்கள் அப்படினாவே அடுத்து கரெக்டாக மழை காலங்கள் தொடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கண்டிப்பாக இந்த வருடத்தில் முக்கியமாக நவம்பர் டிசம்பர் காலகட்டத்தில் அதிகப்படியான மழைப்பொதிவுகளும் சீற்றங்களும் அதிகத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது மக்கள் கவனமாக இருக்குங்க அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு கொடுத்துருக்கேன் மற்ற வித்தனை எந்த இந்த தோஷங்கள் பாதிப்பு கிடையாது தெளிவாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் கர்ப்பிணி பெண்களும் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விசாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கிர கிரகண தோஷத்தன்று கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருங்க இரவு பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்கு தொடங்கி நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கு முடிய இருக்குது அது முழுமையான சந்திரகணம் அடையக்கூடிய காலகட்டம் பதினோரு மணிலருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரலும் இருக்குது இந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருங்க உணவுப் பொருட்கள் எந்த ஒரு உணவு பொருளும் எடுத்துக்கொள்ள வேண்டாம் மறுநாள் காலையில் குளிச்சுட்டு விநாயகர் கோயில் போய்ட்டு விளக்கு போட்டுருந்தாவே இந்த தோஷங்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள் வரும்னு விதிங்க மற்ற சத்திரத்தில் யாருக்கும் எல்லோரும் தோஷம் கிடையாது செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேச ராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த மேச ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரகங்களை ஆராயும் போது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு ஆறாம் இடமான கன்னி வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா செவ்வாய் பகவான் புதனுடைய வீட்டில் உட்காந்துருக்கார் அப்படின்ற விதிங்க இப்போ ஆறாம் இடமானது செவ்வாய் பகவானுக்கு யோகமான இடம் தான் அதில் எந்தவித மாற்றுக்கிறது கிடையாது ஆனால் செப்டம்பர் மாதம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பதிமூணாம் தேதி என்று இந்த செவ்வாய் பகவான் பயிற்சி அடைகிறார் துலாம் ராசிக்கு பயிற்சி அடை போகிறார் அப்போ ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை காட்டிலும் செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதிக்கு பிறகு ஏழாம் இடத்துல இருந்து தன்னோட ராசியை பார்க்கக்கூடிய யோகங்கள் இருக்கனால இந்த இந்த மாத காலகட்டங்கள் மேசராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்களாக இருக்கு போகுது அப்படின்ட்டு விதிங்க நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்களாக உருவாகும் நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் இந்த நேர காலகட்டத்தில் இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை காத்துட்ருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த மாத காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வானது ஏற்பட போகுது அதாவது தன் விதியை மதியாய் மதியால் வெல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா அப்போ விதியை மதியால் வெல்லணும் அப்படினால இந்த மாத காலகட்டத்தில் கிரகண தோஷங்கள் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி என்று நடக்க இருக்குங்க அந்த கிரகண நேர காலகட்டங்களில் மந்திரங்களை உச்சாடனம் செய்யிறது தனக்கு தேவையானதை பரம்பொருள்கிட்ட நீங்கள் கேட்டுக்கிறது இதை மாதிரி ஏதோ ஒரு அந்த தெய்வத்தோட அனுகிரகத்தோடு நீங்கள் அமைதியாக உட்காந்துருந்தீங்க ஒரு மந்திரங்களை உபரிசரிச்சுட்டு இருக்கீங்க எந்த எந்த தெய்வமாக இருந்தாலும் சரிங்க விநாயகப் பெருமானுக்கான மந்திரமாக இருந்தாலும் சரி காயத்ரி மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் உச்சாடனம் பண்ணிட்டு ஒரு மூணு மணி நேரம் இருந்து இந்த வருடத்தில் எனக்கு இது கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் நடக்காத விஷயங்களாக இருந்தாலும் கூட வாழ்க்கையில் தெளிவாக எடுத்துங்களேன் ஒரு நபருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு தொழில் சார்ந்த விஷயத்துல எடுத்துக்கங்க அரசு உத்தியோகம் அந்த நபர் தேவைன்னு ஆசைப்படுறாரு ஆனா அவருடைய ஜாதகத்துல அரசு உத்தியோகத்துக்கான விதிகளே இல்லை ஆனா அந்த அரசு உத்தியோகத்துக்காக தான் அவர் படிச்சுக்கிட்டு இருக்கார் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறாருனாக்கா அந்த பரம்பொருள்கிட்ட நீங்கள் நீங்க வேண்டுதல் எடுத்துக்கணும் கண்டிப்பா சொல்ல வரேங்க எல்லா நேரத்திலையும் எல்லா கிரகத்தையும் கேட்டது கிடைச்சிடாதுங்க அப்போ கிரகணங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் மந்திரங்களை உச்சாரணம் செய்து அதன் மூலியமா தெய்வத்துக்கிட்ட கேட்டோம்னாக்கா கண்டிப்பா அடுத்த கிரகணம் ஏற்படக்கூடிய காலகட்டத்துக்குள்ளார அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் இந்த விஷயம் தொழில் அமையாத நபர்களும் எடுத்துக்கொள்ளலாம் குழந்தை பேர் இல்லாத நபர்கள் திருமணம் ஆகாத நபர்கள் குடும்பத்தில் பிரச்சனை உள்ள நபர்கள் இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த காலகட்டத்தில் செப்டம்பர் ஏழாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய சந்திர கிரகணத்தன்று உங்களோட பூஜை அறையில எந்த உங்களுக்கு பிடித்த ஒரு கிரகமோ அந்த கிர கிரகத்தின் காயத்ரி மந்திரத்தை உச்சாரணம் செய்துக்கிட்டு அந்த பரம்பொருள்கிட்ட கேட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னாவே அடுத்த காலகட்டத்துக்குள்ளார கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கான ஒரு அமைப்பு அப்படின்ற இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த யோகங்கள் இல்லை குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு மட்டும் இருக்கு அதில் முக்கியமாக மேசராசி என்பவர்களுக்கு இந்த விதிகள் இருக்கு அதனால் உங்களோட பரம்பொருள்கிட்ட என்ன கேட்கணும்னு ஆசைப்படுறீங்களா செப்டம்பர் ஏழாம் தேதி என்று நீங்கள் கேட்டுக்கொள்வது ஏழாம் தேதி என்று சந்திர கிரகணத்தன்று அதாவது ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடம் தொடங்கி நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிடம் வரலாம் நடக்க இருக்குது இந்த காலகட்டத்தில் தெய்வத்தின் அனுகிரகத்தோடு நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா உங்களோட செயல்கள் எல்லாமே நல்ல விதமாக பிரதிபலிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதி கேதுவுடன் சம்பந்தம் பெறுகிறார் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறார் இது உங்களோட குழந்தைகள் யாரும் இருக்காங்கன்னா அவங்களுடைய உடல்நிலையில் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது விசேஷத்தை கொடுக்கும் மேசராசி என்பர்களின் குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா உடல் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கு அதுக்கு வந்து விநாயகபுரமான வழிபாடு செய்யறதே மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்கொண்டு விதிங்க அடுத்து ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாத காலகட்டத்தில் உங்க குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்வுகளோ சுபகாரியங்களோ அழியா சொத்து சேர்க்கை வாங்கணும்னாலோ இந்த மாத காலகட்டத்தில் செய்து கொண்டீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் இந்த மாத காலகட்டத்தில் உங்களை ஐந்தாம் அதிவு சொந்த வீட்டில் ஆட்சி புலம்றதுனால எடுத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு திருமணமாகாத நபர்கள் யாரா இருந்தாலும் இந்த மாத காலகட்டத்தில் சூரியன் புதன் இணைவு பெறுறதுனால திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் ஏற்படலாம் குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு கண்டிப்பா கொலு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துல இருக்கிறத பார்க்க முடியுது அதனால் இந்த மாத காலங்களில் முயற்சி எடுங்க தொழில் அமையலையே அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதத்தை செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று தெய்வ வழிபாடுகள் செய்வதன் மூலமாக உங்களோட முழுமையான உங்களோட பலன்கள் எடுத்துக்கொள்ள முடியும் விதிங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது சீரும் சிறப்புமாக இருக்குங்க இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் எதுனாக்கா விநாயகபெருமானாக இருக்கார் விநாயகபெருமான மனமுருக வேண்டுனால் நீங்கள் நினைத்ததை சாதித்துக்கொள்ள வரக்கூடிய கா ஒரு காலகட்டமாக உருவாகும் முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம்